எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ஒரு கோவிலை பற்றி. நம்ம சேனல் ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம், நிறைய பேரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் குறிப்பாக அந்த கோவிலை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக பாருங்கள், உங்களுக்கே கண்டிப்பாக புரியும். அதே மாதிரி இந்த கோவில் உடைய அந்த பலன்கள் வந்து நிறைய பேருக்கு சொல்லுங்கள், அவங்களுக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட பேர் என்னென்னா கர்ப்பரட்சாம்பிகை. ஸோ இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கருக்காவூர் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு சிவன் கோயில், பக்கத்துலேயே வந்து அம்மன் கோயில் இருக்குது. சிவனா வந்து அங்கே வந்து அந்த சிவன் கோயில் இருக்குது, அம்மனா வந்து கர்ப்பரட்சாம்பிகை இவங்க இருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் நீங்கள் போனீங்கனாலே அங்கே வந்து அதுக்கான நிறைய கல்வெட்டுகள் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கோவில் உடைய அந்த சிறப்பம்சம் என்னவா சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த கிராமத்தில் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தம்பதியர்கள் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. உண்டாகும் போது அந்த டெலிவரி டைமில் என்ன ஆகுதுன்னா, அவரோட கணவன் அந்த சமயத்தில் வெளியில் ஒரு வேலையாக போயிடுறாரு. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு முனிவர் வந்து அந்த வீட்டில் வந்து உணவு கேட்குறாரு. கேட்கும்போது இவங்க உள்ளே போய் உணவு எடுத்துகிட்டு வரும்போது இவங்களால் அந்த டயர்டில் வெளியில் வர முடியல, அங்கேயே படுத்துறாங்க. அப்போ அந்த முனிவர் என்ன நினச்சிட்றாருன்னா, ஸோ நான் பசின்னு சொல்லிட்டு சாப்பாடு கேட்குறேன், நீ இன்னும் வெளியிலே வராமல் எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கியே, உனக்கு குழந்தை வந்து கலைஞ்சிரும், இறந்து போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபத்தை விட்டுட்டு போயிடுறாரு. அப்போது இந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மனை போய் வழிபடுறாங்க. இந்த மாதிரி முனிவர் சாபம் விட்டுட்டு போயிட்டார், எனக்கு நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின் போது அம்மனே வந்து அவங்களுக்கு டெலிவரி டைமில் கூட இருந்து உதவி பண்ணதாகவும், அதே மாதிரி அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வச்சு கொடுத்ததாகவும் ஒரு பல வருஷம் ஒரு ஐதீகம் நம்பப்படுது. ஸோ இந்த விஷயம் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம். அதே மாதிரி இந்த கோயிலில் நிறைய பேர் போனவங்களுக்கு வந்து பல வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்ட பிறகு குழந்தை பிறந்ததாகவும், அதே மாதிரி குழந்தை பிறக்கிற நேரத்தில் நிறைய சிக்கல்கள் இருக்கவங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு குழந்தை நல்லபடியாக பிறந்ததாகவும் நிறைய விஷயம் உண்மையாகவே நம்பப்படுது. இது ஏன் நான் குறிப்பாக இந்த வீடியோ நான் சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் வந்து அவருடைய நண்பர் வந்து இந்த கோயில், அவரு தான் இந்த கோயில் தான் முதல் முதல்ல எங்களுக்கு சொன்னார். அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கிற டைமில் அவர் வந்து இந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன்னா அவங்க குழந்தை பிறக்கிற டைமில் அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்தது, பிறக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவர் அந்த கோயிலுக்கு என் நண்பர் கூட்டிகிட்டு போயிருக்காரு. போயிட்டு அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு ரிட்டர்ன் வந்த பிறகு கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு சுகப்பிரசவத்தில் குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சு. ஸோ இது வந்து அந்த நண்பர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஒரு விஷயம் கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி நம்மளும் அந்த கோயிலுக்கு போய் பார்ப்போம், எங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். எங்கன்னா நம்ம கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் வரும். அங்கே வந்து திருக்கருக்காவூர் போகணும் அப்படின்னு சொல்லிக்கிங்கன்னா அங்கேயே பஸ் வரும், டைமிங் பஸ் வரும். அந்த பஸ்ஸில் ஏறிங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் கும்பகோணத்துலேருந்து 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அந்த கோவில் இருக்குது. பெருசாக கூட்டம்லாம் இருக்காது, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயில் மாதிரி தான் இருக்கும். உள்ளே போயிட்டு வழிபட்டுட்டு வரலாம். அங்கே வந்து பிரசாதமாக என்ன தராங்கன்னா நல்லெண்ணெய் அதான் பிரசாதம் தராங்க. அது வந்து நம்ம மற்றவங்களாம் வாங்கி போக முடியாது. அதாவது வீட்டில் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்களுடைய கணவர் அவங்க போனால் மட்டும்தான், அவங்களோட மனைவியார் மட்டும்தான் வாங்க முடியும். அதுவும் ஒன்று தான் வாங்க முடியும், 2 3லாம் வாங்க முடியாது. ஸோ இதுதான் விஷயம். அதே மாதிரி நான் அந்த கோயிலுக்கு போய் போன டைமில் அங்கே பார்த்ததில் நிறைய பேர் வந்து குழந்தை வேணும்னு சொல்லி வழிபடுறாங்க. நிறைய பேர் குழந்தை பிறந்தவொடனே அந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த தங்க தொட்டில், வெள்ளி தொட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு போட்டு அவங்க அந்த கடவுளுக்கான நேர்த்திக்கடனை செலுத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நான் குறிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த கோயிலை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க அவங்க போயிட்டு வந்துட்டு அவங்களுக்கு அது நல்ல விதமாக நடந்தது அப்படின்னா அவங்க இந்த கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன அனுபவம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது மூலிமா நிறைய பேர் தெரியட்டும், நிறைய பேர் பலன் அடையட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.